நமஸ்காரம். ஒரு கேள்வி. பகவானை பற்றி நிறைய தெரியாதனாலே அவரை மறந்து பெருமானுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன உறவு என்பதும் தெரியாமல் விட்டு போய் மறந்து அதனால் உலக இன்பங்களில் நிறைய ஈடுபடுகிறேனா? மெட்டீரியல் பிளஷர்னு சொல்லுகிறோமே, அதுல நிறைய ஈடுபட காரணம் பெருமானை மறந்ததா? இல்லை அப்படியே தலைகீழ பார்ப்போம். உலக இன்பத்தில் ஈடுபட ஈடுபட பெருமானை மறந்து விட்டேனா? அவரை மறந்ததாலே எதெதிலோ ஈடுபட்டேனா? அல்லது எதெதிலோ ஈடுபட்டபடியாலே அவரை மறந்தேனா? ரெண்டில் எது முதல் எது பின்னால், எது காரணம் எது காரியம்னு வைத்துக் கொள்ளுங்களேன். காஸ் எது, எஃபெக்ட் எது? ஒரு சாரார் கருத்து, அவரை பத்தி நினைவிருந்தால் அது தெரிய தெரிய நான் எதுக்கு கண்ட விஷயத்தில் ஈடுபட போகிறேன், அவரை மறந்தேன், அதனாலதான் எத்தத்தையோ நினைக்கிறேன். இன்னொரு சாரார் கருத்து, எதிலும் ஈடுபடாவிட்டால் அவரையே தான் நினைத்துக் கொண்டிருப்பேன், தேவையில்லாமல் பலதிலும் ஈடுபடத்தானே அவரை மறந்து விட்டேன். இந்த ரெண்டு பேருக்கும் போட்டி. இது என்ன ஆகும்? சரி சரி, உலக விஷயத்திலேருந்து விடுதலை வேண்டுமானால் முதல்ல அவரை நினைக்க பழகு, தானே மற்றவையெல்லாம் விட்டு போய்விடும். இன்னொருத்தர் சொல்வார், மற்றதையெல்லாம் விடுங்கள், தானே அவர் நினைவுக்கு வருவார். இதுதான் இப்ப தர்ம சங்கடம். எது முன்னால் எது பின்னால்? இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். அது புரிந்ததானால் அதை கொண்டு இதை சுலபமான புரிந்து கொள்ளலாம். ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தீய பழக்கம், அது புகைப்பிடித்ததாக இருக்கட்டும் அல்லது மது அருந்துவதாக இருக்கட்டும், எத்தனை எத்தனையோ இருக்கலாமே. அந்த பழக்கங்களில் அவர் ஈடுபட்டு விட்டார், அடிக்ட் ஆகிவிட்டார். எதனாலேன்னு விசாரித்து பார்ப்போம். அவருக்கு ஏதோ கஷ்டம் இருந்தது, சூழ்நிலை சரியில்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனுடைய கெடுதல்கள் எல்லாம் அவருக்கு தெரியவில்லை, அதனால அடிக்ட் ஆகிவிட்டார். தான் யார், எங்கு பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம், எப்படி நடக்க வேண்டும், நம் குடும்பத்தாருடைய எதிர்பார்ப்பு என்ன, நமக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறது, அதெல்லாத்தையும் மறந்து விட்டார். அதனால் தான் இப்படி ஈடுபடுகிறார்.
நம்ம அப்பா அம்மா என்ன நினைப்பார்கள், நம்ம குடும்பத்தவர்கள், மற்ற பேர், நம் மனைவி, நம் குழந்தைகள், ஒரு சமுதாயத்தின் ஒரு அங்கமாகத்தான் இருக்கிறோம், ஒரு குடும்பத்தின் ஒரு உறுப்பினர். இவர்களெல்லாம் என்ன நினைப்பார்கள்ங்கிறது தோன்றுமானால், தான் ஆர்னு நினைவுக்கு வருமானால் இதை நிறுத்த முற்பட மாட்டாரா? முயற்சிக்க மாட்டாரா? தான் யாருங்கிறது வலிமையாக நினைவில் இருந்திருந்தால் முதல் முன்னமே இதில் ஈடுபட்டிருக்கவே மாட்டார். அதை கொஞ்சம் மறந்தபடியால தானே இதில் ஈடுபட்டார். சரி, ரீஹாபிலிட்டே ரீஹாபிலிட்டேஷனுக்கு கூட்டும் போவார்கள். சரி, அவரை சரிப்படுத்துவோம். அப்போது என்ன சொல்லுவார்கள்? இதை நிறுத்து, விட்டுவிடு, நிறுத்து, விட்டுவிடு. அந்த செயலை மட்டும் நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிக் கொண்டிருந்தால் அவரால் அது முடியாது. அப்ப கவுன்சிலிங் பண்ணுவார்கள். இதன் தப்பெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ, உன் குடும்பம் எதுன்னு புரிந்து கொள், உங்ககிட்ட எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கிறதுன்னு பார், இந்த ஞானத்தை எல்லாம் ஊட்டுவார்கள். அது தவிர அந்த பழக்கம் போவதற்காக என்ன மருந்துகள் கொடுக்க வேண்டுமோ, இல்ல ஆல்டர்னேட்டாக என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் இந்த ரீஹாபும் போது செஞ்சிடுவார்கள். ஆனால் முக்கியமா கவுன்சிலிங் பண்ணி இது உனக்கு ஆகாது கூடாதுன்னு சொல்லுவார்கள். அந்த தப்பான பழக்கம்ங்கிறது ஒரு கர்மா செயல் தானே. அந்த செயலை போய் ஞானத்தை ஊட்டி திருத்த பார்க்கிறார்கள் பாருங்கள். செயலை செயலால் திருத்தட்டும், தப்பான புரிதலை ஞானத்தால் திருத்தட்டும், இப்படித்தான் நினைப்போம். ஆனா தப்பான செயலை கூட ஞானத்தை ஊட்டித்தான் திருத்த பார்க்கிறார்கள். அதனால் தான் சொன்னேன், நான் ஆறுங்கிறது மறந்து போவதுதான் இந்த சமுதாயத்தில் எனக்கு என்ன பொறுப்புங்கிறத மறந்ததுனாலே தான் இந்த தப்பான பழக்கத்தில் ஈடுபட்டேன். அது நினைவுக்கு வந்து விட்டால் ஈடுபடுவதை நிறுத்தி விடுவேன். இதே போல இப்ப பெருமான் விஷயத்துக்கு வாருங்கள். அவரை மறந்தபடியால தான் உலக விஷயத்தில் ஈடுபட்டேன். அதனால் ஈடுபட்டபடியால மறந்தேன் நினைக்க வேண்டாம், அது பின்னால் நடந்தது. முதலில் அவர் அந்த மறந்துட்டேன், அந்த மறந்தபடியாலே கண்ட விஷயத்தில் ஈடுபட்டேன். நம்மாழ்வார் சொல்லும்போது மறந்தேன் உன்னை முன்னம் என்றார். முதல்ல உன்னை மறந்தேன், ஆழ்வாருடைய பாசுரம். மறந்ததுனாலதான் உலகத்துல எத்தத்திலும் ஈடுபட்டு விட்டேன். அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன்.
எனக்கு நினைவுக்கு வந்து விட்டது, இனிமேல் எந்த தப்பு வழிக்கும் போக மாட்டேன். அதனால் தான் ஆச்சாரியர்கள் எல்லாருமே முதல்ல அவனை பற்றி சொல்லி சொல்லி உபதேசிக்கிறார்கள். நம்ம கூட தோணும், நாம் ஏதோ இந்த உலகத்தில் உழந்து கொண்டிருக்கிறோம், அவரை பற்றி நினைவே இல்லையே, இவர்களெல்லாம் அந்த ஞானத்தை எனக்கு ஊட்டி என்ன நடக்கப் போகிறது, என் செயல்கள் மாறுமான்னு நினைப்போம். தீய செயல் நல்ல செயலாக மாற வேண்டுமானால் ஞானம் நன்றாக இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் மாறும்னு எடுத்துக்காட்டில் பார்த்தோமா? அதே போலத்தான் இங்கும். நான் ஏதோதோ விஷயங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன், தேவையற்றவை, அதிலிருந்து மாறி பெருமானிடத்தில் ஈடுபட வேண்டுமானால் அவனை பற்றிய ஞானம் வர வேண்டும், நினைவு வர வேண்டும், மறதி போக வேண்டும். அப்ப இவை தானே நடக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.